ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுக்கு நவம்பர் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது. அதாவது வருடத்தினுடைய 11வது மாதமான நவம்பர் ஆரம்பமாயிருச்சு. இந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில முக்கியமான மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து நிகழ இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு கலவையான பலன்களை தாங்க கொடுக்கும். எல்லா நேரமும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து நடக்காது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் நினைக்கிறத விட கூட மோசமான ஒரு சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். அது எல்லாமே நவம்பர் 16ஆம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி மூணாவது வீட்டில் இருக்கும். மூணாவது வீட்டில் சூரியனுடைய பயிற்சி இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சராசரியான முடிவுகள் தான் கிடைக்கும். பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி. அவர் வந்து ஒரு பலமான இடத்துல இருந்தாலுமே நல்ல பலன்களை தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். அதுக்குன்னு ரொம்ப மோசமான விஷயங்கள் நடந்துடும் அப்படின்னு பயப்பட வேண்டாங்க. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு வந்து பெரிய அளவில் பாதகத்தை வந்து ஏற்படுத்த மாட்டார். 16ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் 4வது வீட்டில் போய் அமர்றாரு. அதாவது விருச்சகத்துக்கு போய் அமர்றாரு. இது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுன்னு தான் சொல்லணும். ஸோ பாசிட்டிவாக நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க. செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு 4வது வீட்டில், அதாவது விருச்சகத்தில் தான் இருக்க போகுது. தன்னுடைய சொந்த வீட்டில் செவ்வாய் இருக்க போகிறாரு. ஸோ செவ்வாய் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை வந்து கொடுக்கலாம். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் எங்கள் சாதகமான பலன்களை வந்து தர முடியாது அப்படின்னு சொன்னாலுமே கூட உங்கள் ராசியில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால ஒரு சில கலவையான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. அடுத்ததாக நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே புதனுடைய பயிற்சி 4வது வீட்டில் தான் இருக்குது. ஸோ புதனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. ஆனால் புதன் எப்போ 3வது வீட்டுக்கு போகிறாரோ அப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. குருவினுடைய பயிற்சியும் இந்த மாதம் இருக்குது, 12வது வீட்டில் இருக்க போகுது. ஸோ இதில் ஒரு சிறப்பு விஷயம் என்ன அப்படின்னா குரு தான். குரு அவருடைய சொந்த ராசியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதுவும் நவம்பர் 11க்கு அப்புறமா குரு கிரகம் வக்ர நிலையில வந்து மாற போகிறாரு. ஸோ இந்த கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்குலாம் செய்யாது.
குருக்கிட்ட இருந்து பெருசாக நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக உங்களுக்கு குரு வந்து மோசமான சூழ்நிலைகளை எல்லாம் கொடுத்துருவார் அப்படின்னு நினைக்காதீங்க. குரு வந்து ஒரு பேலன்ஸ்டாக தான் உங்களுக்கு இருக்க போகிறாரு. அதே போல் சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த நவம்பரில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பெருசாக பயப்படாதீங்க. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாரு. ஆல்ரெடி தெரியும், சனி எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறாரு. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே தான் இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு ஏமாற்றங்கள் கிடைக்கும். ராகு கேதுவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க முடியாமல் போயிடும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ராகுவால் கூட எதுவுமே செய்ய முடியாது. கேது உங்களோட ராசியிலே இருக்கிறாரு. ஸோ மிகப்பெரிய பாதகங்கள் தான் உங்களுக்கு இப்போதைக்கு வரைக்கும் ஏற்பட்டுருக்கு. கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கும். இந்த மாதம் ஆரம்பமாகும் போதே தெரியும். அதாவது பருவகால நோய்களால் கூட நீங்கள் பாதிப்படையலாம். இல்லை நாள்பட்ட நோய் ஏதாவது உங்களுக்கு வந்து சிவியர் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் கிரகப்பயிற்சிகள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு கலவையாக தான் இருக்குது. எதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாக நல்லது செஞ்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. சுக்கிரன் மட்டும்தான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தெரிகிறாரு. அவரும் வந்து என்னென்ன விஷயங்களை எப்படி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியல. ஸோ இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்க நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு முடிவுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காது அப்படின்னாலுமே கூட கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். நீங்கள் நினைக்கிறது முழுசாக நடந்து முடியல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலையாவது நடந்திருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் நடந்ததே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவுக்காவது உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பார்த்து வந்து நகர்த்துங்க. கவனக்குறைவாக ஒரு வேளை நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா முடிவுகள் ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஸோ கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. இந்த டைமில் சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கடினமாக உழைக்கணும். உழைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அஷ்டம காலம் அப்படின்றதுனால நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதில் தடைகளும் வரதான் செய்யும். நீங்கள் நினைக்கிறது உடனே வந்து நடந்துடாது. பல தடைகள் பல பிரச்சனைகளுக்கு பிறகு தான் நடக்கும். போராட வேண்டியதாக இருக்கும். எதையாவது எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கர்மாக்கள் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பெருசாக நீங்கள் பாதிப்புகளை எதுவும் பார்க்க மாட்டீங்க. அது ஒரு வேளை உங்களுக்கு பாதகமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஒரு சில சின்ன பிரச்சனைகளை எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குரிய எஃபர்ட் எடுக்கணும். ஜாலியாக இருந்துட்டு மார்க் எடுத்துடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது முடியவே முடியாது. ஸோ இந்த காலங்கள் உங்களுக்கு ரொம்பவே பலவீனமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நவம்பர் மாதத்தில் போட்டித் தேர்வுகள் இல்லைன்னா ஏதாவது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது கல்வியில் உங்களுக்கு அப்படின்னா பார்த்து கவனமாக இருங்க. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களும் அப்படி தான் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா காம்படிட்டிவ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்த்து போராட வேண்டி இருக்கும். ஆனாலும் உங்களால் அது முடியும். ஏன்னா சிம்மராசி நேயர்களுக்கு முடியாது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே கூட அதை அவங்களால தனித்து நின்று போராட முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அது அவங்க கூடவே வந்து பிறந்தது. அதை எப்படியாவது வந்து சமாளிச்சிடுவாங்க, சரி கட்டிடுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி அதெல்லாம் உங்களால் சரி பண்ண முடியும். அடுத்ததாக இல்லற வாழ்க்கை. திருமணம் ஆகி இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பப்போ பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராது. ஸோ வரக்கூடிய பிரச்சனைகளை கூட நீங்கள் பெருசுப்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருங்க. சுக்கிரன் மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த டைமில் சாதகமாக இருக்கிறாரு. மற்ற கிரகங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக கிடையாது. அப்படின்றதுனால நீங்கள் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்றது உங்களுக்கு இதன் மூலமாகவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கு 4 பேர் உதவி செய்கிறதுலையும் ஒருத்தர் மட்டும்தான் உதவியாக இருப்பாங்க அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ 4 பேர் உதவி செய்யும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதே ஒருத்தருடைய உதவி மட்டும்தான் கிடைக்கிது அப்படிங்கும்போது அந்த விஷயம் வந்து ஈஸியாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் அந்த டைம்லேயும் உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து எல்லாமே வந்து சப்போர்ட்டிவாக கிடையாது. சுக்கிரன் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமையில இப்போதைக்கு இருக்கிறாரு. ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா இன்னுமே நீங்கள் பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சுக்கிர பகவான் சாதகமான விஷயங்களை தான் கொடுக்க இருக்கிறாரு. இதனால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மற்ற கிரகநிலைகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து நடக்கும். சுக்கிர பகவான் செய்யக்கூடிய நல்லது கூட உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ திருமண மகிழ்ச்சியிலலாம் ஒரு சில தடைகள் வந்து ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் எந்த விதமான ரிஸ்கையும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் எடுக்கவே கூடாது. அதாவது நீங்கள் அப்படி ஒரு வேளை எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாகவும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்துட்டு போங்க, விட்டு கொடுத்துட்டு போங்க. ஏன்னா சுக்கிரன் எவ்வளோ தான் உங்களால் வந்து காப்பாற்ற முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நாலு பக்கமும் 4 பேர் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும்போது அவர் ஒருத்தர் மட்டும் உங்களை எப்படி சமாளிக்க முடியும்? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய குணாதிசயங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது. ஏதாவது சின்னதாக ஒரு தப்பு நடக்குது, ஒரு தகராறு ஏற்படுது அப்படின்னா கூட அதை ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணிவிடுங்க. அதை வளர விட்டு அதுக்கப்புறமா தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ ஒரு விஷயம் ஆரம்பமாகுது அப்படின்னா அதை அப்போவே தடுத்து நிறுத்துறது தான் புத்திசாலித்தனம். ஸோ புத்திசாலித்தனத்தோட சிம்மராசி நேயர்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த நாட்களை கட்டாயமாக உங்களால் எளிமையாக கடந்து வர முடியுங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி நீங்களும் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? உங்ககிட்ட சுய ஜாதகம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அந்த கவலையெல்லாம் விட்டுடுங்க.
நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா சேனலில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இனி வந்து உங்களுக்குடைய கரெக்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழி நடக்கிறது மென்மேலும் உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் சிறப்புகளையும் வந்து கொடுக்க இருக்குது. ஸோ அஷ்டம சனி காலம் அப்படின்றதுனால சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே தொடர்ந்து எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் செய்துட்டு வாங்க. அது ஒன்று உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போகும். ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து பாதியிலே வந்து தடைப்படுறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். நம்ம ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை வந்து நம்மளால் வந்து அடைய முடியுங்க. ஸோ இந்த நவம்பர் நீங்கள் என்ன பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு சதுர வடிவில் இருக்கக்கூடிய வெள்ளி துண்டை வந்து உங்கள் கூட எப்போதுமே வச்சுக்கோங்க. அப்படி அது மாதிரி எதுவும் கிடைக்கல அப்படின்னா உங்கள் கையில் வெள்ளியில் ஒரு ரிங்கோ இல்லை கொலுசு போடுறது பழக்கம் இல்லாதவங்கெல்லாம் கொலுசு போட்டுக்கோங்க. மெட்டி போடாதவங்களாம் இருப்பீங்க, அவங்களாம் மெட்டி போடுங்க. ஆண்கள் வந்து வெளியில் வந்து பிரேஸ்லெட் போட்டுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அணிகலன்களை வந்து வெளியில் இருக்கிற மாதிரி உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இந்த ஒரு பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா, இதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களோடைய இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் பார்த்தீங்கன்னா இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.